நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அம்மா, ஏய் எங்கடி போயிட்டு வரீங்க இவ்வளோ நேரமா? என்னடி சோனி, நம்ம அங்கே போனது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ? நானும் தெரிஞ்சிருந்தேன்னு நினைக்கிறேன் பூமாரி, அதனால தான் ரெண்டு பேரும் கோவமாக நிற்கிறாங்க. போச்சு, இன்னைக்கு அம்மா நம்மளை கொல்ல போகுது. ஏய் நீங்களாச்சும் தேவை, ரெண்டு பேர் ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தவங்க அடி வாங்கிக்கணும். எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான், என்னைய மட்டும்தான் அடிப்பான். போச்சு போ. ஏய் பூமாரி, எங்கடி போயிட்டு வர? அம்மா நானா போகலம்மா, சத்யாதாம்மா கூட்டிகிட்டு போனா. ஐயையோ, இவன் நம்மளை கோத்து விட்டு போயிடுவா போல இருக்கே. ஒரு நாள் லீவுனாலும் வீட்டில் தங்குறதில்ல, எங்கேயாவது மண்டி போயிடுறேன். உங்கள் அப்பனும் வீட்டு பக்கமே வர்றதில்ல. இந்த ஆடு மாடெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எப்படி மேய்க்கிறது சொல்லு? நீ பூமாரி எதுக்கு லட்சுமி திட்டுற? அவெல்லாம் சரியாக தான் இருக்கா. நான் ரெண்டு பெற்று விட்டுருக்கேன் பத்தியா, அது ரெண்டும் பண்ணுற வேலை தான் எல்லாம். எங்கூட பெருசாக கூட ஒன்று இதில் வைக்கலாம், அந்த சின்ன இருக்குது பத்தியா, ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டா போதும், அப்போ தான் நான் படிக்கிறேன்னு புக்கை எடுத்துகிட்டு உட்காரேன். இங்கே வேறு பின்னாடி போய் நிற்கிறத பத்தியா, எப்படி பார்த்தாலும் நம்ம பக்கமே வராங்கய்யா. ஏக்கா இவளெல்லாம் வச்சுங்களை திட்டிக்கிட்டே இருந்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கலாம். இவ திட்டுவாங்க, அந்த நாளே இல்லை. நான் போய் பால் எடுக்கணும், நான் போகிறேன். அப்போ பூமாரி தேடி தான் வந்தியா, வேறு எதுவும் சொல்லி இல்லையே? இல்லைக்கா இல்லைக்கா, அவள் தான் காலையில் வந்தவ, வீட்டு பக்கமே வரல, மதியம் சாப்பிடவும் இல்லை, அதான் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏன் அப்போவே நீ பூமாரி அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுதுன்னு? ஏன் பூமாரி, அப்போ நம்ம அந்த வீட்டுக்கு போனது அம்மாவுக்கு தெரியாது போல இருக்கு. படா, எனக்கு இப்போ தாண்டி உயிரே வருது. எங்கள் அம்மா இங்கே வந்து நின்னாக்கல, சரி எல்லாம் தெரிஞ்சுதான் இங்கே வந்து நிற்கிறதோன்னு நினச்சேன். சரி சரி, எதையும் வெளில காமிச்சிக்காம அப்படியே நல்ல பிள்ளை மாதிரியே நிற்போம் விடு. நல்ல வேலை நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சு நான் தான் இவளைகளை அங்கே கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லி என்னை அம்மா கொன்னே விடும். அட ஏன்க்கா, அந்த மனுஷன்ட்ட பேசுகிறது ஒன்று தான், பேசாமல் இருக்கிறது ஒன்று தான். அதோட எனக்கு காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரையும் வேலை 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 தான். வீட்டில் வேலை இல்லாத நாள் என்னைக்கு சொல்லுங்கள் எனக்கு. ஆமாம் அதை சொல்லு. நான் கூட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி கூட பார்ப்பேன். ஆனால் நீ டிவி பார்த்து கூட நான் பார்த்தது கிடையாது இன்ன வரையும். இல்லை ஏன்க்கா, அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். சரி விடுங்க, பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் போய் இந்த பால் எடுத்து டிப்போவை கொண்டு போகிறேன். சரி லட்சுமி போ, நானும் நைட்டுக்கு சாப்பாடு செய்யணும்னு செய்யலை, நான் போய் செய்கிறேன். என்னடி சிரிச்ச மணிக்கு நிற்கிற, வா வீட்டுக்கு போவோம். சரிம்மா வா போவோம். சரிடி சத்யா, நான் போயிட்டு வரேன். சோனி பாய். ம் பாய் பூமாரி. ஏய் சத்யா, அவள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாடி. ஓ வீட்டுக்கு போறியா, பை பை, போயிட்டு வா போயிட்டு வா. ஏன் சத்யா இப்படி பேசுகிறா, எப்போ இப்படி பேச மாட்டாளே, நம்ம மேலே கோவமா இருக்காளோ? சரி எதா இருந்தாலும் நாளைக்கு ஸ்கூலில் பேசிக்கலாம். இவ்வளோ நேரம் இங்கே தானே விளையாண்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ என்ன பாய் பாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பார்ப்போம். ஏம்மா கையை விடுமா, வாரேன். நான் எங்கம்மா போகிறேன், உன் பின்னாடியே தாம்மா வாரேன், விடுமா.
நீ என் கூட வருவியோ வரமாட்டியோ, அதனால தான் உன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறேன், வா. ஏய் சத்யா, சோனி, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டால் எங்கள் அம்மா என்னை கயிறு கட்டி இழுத்துட்டு போயிடும். நான் போயிட்டு வரேன், பாய். நாளை காலைல பார்க்கலாம். பாய்.
பாய்.
ஏண்டி பொம்பளை பிள்ளைல நீங்கள் வீட்டிலேயே தங்க மாட்டீங்களா? ஐயையோ போச்சு சத்யா, நம்ம அம்மா இருக்கிறதே மறந்துட்டோம். ஆமாண்டி சோனி, அம்மா என்ன சொல்ல போகுதுன்னே தெரியலையே, அடிதான் விட போகுதுன்னு நினைக்கிறேன் நமக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளையாடி நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு போனீங்க? மணி ஆறு ஆகுது. இவ்வளோ நேரம் என்னடி வெளியில் வேலை உங்களுக்கு? இல்லைம்மா, கொஞ்ச நேரம் அங்கே விளாண்டுட்டு வந்தோம்.
ஆமாண்டி, இன்னும் உனக்கு சின்ன குழந்தைன்னு நினப்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், விளாண்டுட்டு வந்தாலாம்.
ஏம்மா என்னை மட்டும் திட்டுற? சத்யாவும் தானே என் கூட வந்தா, அவளை மட்டும் திட்ட மாட்டேற?
ஏய் எதுக்குடி என்னைய மாட்டி விடுற?
ஆமாம், எப்போவுமே பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிவிட்டு கடைசியில் என்னைய மாட்டி விட்டுற. இப்போ பாரு நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு நீ கொஞ்சம் திட்டு வாங்கு. ஏய் நீ கொஞ்சம் ஒதுங்கடி, இவ தான் முக்கால்வாசி வேலை பண்ணுறது, இவளால தான் நீ எல்லாம் கெட்டு குட்டிச்சவரா போய்கிட்டு இருக்க.
ஏம்மா விட்டா எல்லாமே நான் தான் சொல்லுவ போல இருக்கு.
ஆமாண்டி, அவன் நல்ல பிள்ளையா இருந்தாலும் அவளை கெடுத்து குடிச்சவராக்கிறதே நீ தான். அவன் நல்ல பிள்ளையா ஒழுங்காக தான் படிச்சுக்கிட்டு திரியிறான், நீ தான் அவளை அங்கே கூட்டிட்டு போறேன் இங்கே கூட்டிட்டு போறேன்னு அவளை கெடுத்து குடிச்சவராக்கிட்டு இருக்க.
ஏம்மா அவள் அவ்வளோ நல்ல பிள்ளையா இருந்தா அவள் காலேஜ் போக வேண்டியதானம்மா? நான் கேட்டேன் நீ ஏம்மா என் கூட வரா?
எதிர்த்து எதிர்த்து பேசாத சத்யா, அதான் நான் பேசிட்டு இருக்கலாம். உன்னை ஒன்று போட்டேன்னு வையேன்.
அம்மா ப்ளீஸ்மா அடிக்காதம்மா, வலிக்கும்மா.
அது எப்படி அது கண்ணுக்குள்ளேயே கண்ணி தண்ணி வச்சுக்கிட்டு இருப்பியா? அடிக்கிறதுக்கு முன்னாடியே கண்ணி தண்ணி வந்து நிற்கிது. இப்படி அழுதே ஏமாத்திக்கிட்டு தெரியும். என்னைக்காவது ஒரு நாளும் மாட்ட தான் போகிறேன். அன்னைக்கு பாரு வெளு வெளுன்னு வெளுக்க போகிறேன். நீ ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க? போ போய் படி ரூமில். ம் சரிம்மா. பார்த்துடி பார்த்து, உங்கள் அப்பா போட்ட தரைக்கு வலிச்சிட போகுது. அடிச்சு ஏமா போ. இவளை விட்ட கத்தியே எனக்கு சீக்கிரம் முடியாமல் போயிட போகுது. ஐயோ கடவுளே, பொம்பளை பிள்ளையெல்லாம் பொம்பளை பிள்ளை என்ன தான் சொல்லு, மாறவே மாட்டாளுங்க. இவளுக்கு பண்ணுறது பத்தாதுன்னு இவங்க அப்பன் வேற, என் பிள்ளைகளை திட்டாதே என் பிள்ளைகளை அடிக்காதேன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிறது. நம்மளே அடிக்கக்கூடாது திட்டக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவளுக்கு சும்மா இருக்காளுங்களா? ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காளுங்க.
ஏய் சோனி, எதுக்குடி என்னை அம்மாட்ட மாட்டி விட்ட?
நீ என்ன என்னை அம்மாட்ட ஒவ்வொரு தடவையும் நான் பண்ணாத தப்புக்கு என்னை மாட்டி விட்ற? நான் என்ன நீ பண்ணாத தப்புக்கு உன்னைய மாட்டி விட்டேன்? நீ தானே எங்களை அங்கே கூட்டிகிட்டு போனேன், அதனால தான் உன்னைய சொன்னேன்.
ஏய் நீ என்னோட கண்டிப்பாக வரணும்னு நான் சொல்லவே இல்லை. நீ தான் என்னோட வந்த, வந்துட்டு இப்போ என்னை அம்மாட்ட மாட்டி விடுற.
இப்போ நான் மாட்டி விட்டதுனால என்ன? இப்போ என்ன அம்மா என்ன உன்னை அடிச்சிச்சா?
ஏய் அம்மா அடிக்கவே அடிக்கல, நீ ஏன் என்னை மாட்டி விட்ட?
ஆமாம், நீ தப்பு பண்ணால் நீ தான் திட்டு வாங்கணும். உனக்காக நானாக திட்டு வாங்கிட்டு இருப்பேன்? இனிமேல் உனக்காகலாம் நான் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது.
அத்தை
வாடி மருமவளே, அத்தை அத்தைன்னு வாய் நிறையா கூப்பிட்றேன், மையம் இருந்தால் கட்டி வச்சிருவேன்.
ஏன் அத்தை உங்கள் மையனை தான் கட்டிக்கணுமா என்ன? அதான் உங்கள் அக்கா பையன் இருக்கானே, அவனை நான் கட்டிக்கிறேன்.
வாய் நீண்டுச்சுல உனக்கு.
காது நீங்கள் தானே சொன்னீங்க இப்போ பையன் இருந்தால் கட்டி வச்சிருவேன்னு. உங்கள் அக்கா பையன் உங்களுக்கு பையன் தானே, அதனால தான் சொன்னேன்.
பாருடா, நல்லா தான் பேச கற்றுக்கிட்ட, நல்லா தான் பேச கற்றுக் கொடுத்துருக்கா உங்க அம்மா.
ஏன் அத்தை பேச கற்றுக்கணுமா என்ன? நீங்கள் சொல்கிறதுக்கு நான் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான்.
சரி சரி, அம்மா எதுவும் சொல்லி விட்டாளா?
இல்லை அத்தை, நான் சோனியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நாளைக்கு காலேஜ் ஃபங்க்ஷனு, சாரி கட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் அவள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
என்னது புடவை கட்டிட்டு வர சொன்னாங்களா?
ஆமாம் தே, ஃபஸ்ட் இயர் பசங்களுக்கெல்லாம் welcome function ஒன்று வைப்பாங்க. அதுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் சாரி கட்டுறாளுங்களாம், அதனால எங்களையும் கட்டிட்டு வர சொன்னாலுங்க. அதுதான் சோனிகிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாம், ஒன்றே ஒன்று தான், அந்த பேண்ட்டு சட்டை போடுவா, அப்படி இல்லைன்னா சுடிதார் போடுவா. அவன் என்னைக்கிடி சேலையெல்லாம் கட்டியிருக்கா?
அதான் தே அவள்கிட்ட கேட்டுக்கிட்டு அவள் சுடிதார் போட்டால் நானும் சுடிதார் போட்டு போகலான்னு தான் கேட்கலான்னு வந்தேன்.
சோனி, ஏய் சோனி, ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்தினாலுன்னா வெளியில் வரவே மாட்டாளுங்க.
இல்லத்த, அவள் ரெக்கார்டு எழுதுன்னு சொன்னால எழுதிக்கிட்டு இருப்பா. நான் போய் ரூம்லேயே பார்த்துக்கிறேன்.
சரி போ, போய் பாரு. நானும் சமைக்கணும், போய் சமைக்கிறேன்.
என்னத்தை சமைக்க போறீங்க? நான் வந்திருக்கேன்னு கறி குழம்பா?
ஆமாம் ஆமாம், வருங்கால மருமக வந்துட்டால அவளுக்கு கறி வந்து தான் வைக்கணும்.
சரி சரி, சமைச்சு வைங்க, நான் வந்து ஒரு பிடி பிடிக்கிறேன்.
அடி போடி, போய் அவளை பாரு போ. இவ விளையாட்டுக்கு பேசினாலும் இவளும் நம்ம அக்கா பையனுக்கு ஒரு முறை தானே வருது. அக்காட்ட இதை பற்றி சொல்லணும். அவளும் பையனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காள்ல. சோனி அப்பா ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இதை பற்றி அவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்காட்டையும் ஒரு வார்த்தை சொல்லணும்.
ஏய் விட்ரு, என் தலையிலேருந்து கையேறி எட்டி கையை எட்டு.
ஏய் நீ தானே ஃபஸ்ட்டு பிடிச்ச என் முடியல கையை வச்ச, எடு நீ ஃபஸ்ட்டு கையை எடு, அப்போ தான் நான் எடுப்பேன்.
ஏய் சோனி, ஒழுங்கா கையை எடுத்துரு, இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன்.
ஏன் உனக்கு மட்டும்தான் பல்லு இருக்கா? ஏன் எனக்கு இல்லையா? நானும் கடிப்பேன்.
ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஏய் அதான் நான் கையை எடுத்துட்டேன்ல, எடு.
ஏன் நீ எடுத்தா நான் எடுக்கணுமா? நான் எடுக்க முடியாது, நான் உன்னை அப்படிதான் அடிப்பேன். ஏய் ஏன்டி சத்தி இப்படி பண்ற? கையை எடு. ஏய் ஏன்டி என்னடி ஆச்சு உங்களுக்கு? எதுக்குடி போய் அடிச்சுட்டு கிடக்குறீங்க? அது அவள்கிட்டே கேளு. ஏன்டி சோனி என்னாச்சு? எதுக்கு ரெண்டு பேரும் இப்போ அடிச்சுட்டு கிடக்குறீங்க?
ஏய் எல்லாத்துக்குமே அவ தாண்டி காரணம். அவள் ஏதாவது பண்ணி விட்டு என்னைய மாட்டி விட்டு போயிடுறாடி. அதை சொன்னதுக்கு தாண்டி இப்படி அடிக்க வர்றா என்னைய.
ஐயோ உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு வேலையே இல்லடி. நான் எப்போ பார்க்க வந்தாலும் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு தான் கிடக்குறீங்க.
ஏய் நான் இல்லடி, அவ தாண்டி. சரி வா, நம்ம எதா இருந்தாலும் அங்கிட்டு போய் பேசலாம். இவளை பார்த்தாவே எனக்கு எரிச்சலாக வருது.
ஏண்டி சத்யா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஏய் சோமி, நான் எதுவும் பண்ணலடி, அவ தாண்டி அம்மாட்ட என்னை மாட்டி விட்டா. சரி சரி, சும்மா சும்மா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நான் போகிறேன். ச்சே, இனிமேல் சோனியோட பேசவே கூடாது. அவள் அம்மாட்ட என்னை மாட்டி விட்டுட்டா.
எப்போ பாரு எதா இருந்தாலும் இவ பண்ணி விட்டு என்னைய மாட்டி விட்றா. இன்னைக்கு ஒரு நாள் மாட்டி விட்டதுக்கு ரொம்ப ஓவரா பண்ணுறா.
ஏய் சோனி, ஏண்டி என்னடி ஆச்சு? ஏண்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அதை விடு சௌமி, நாங்கள் ரெண்டு பேரும் போடாத சண்டையா? எங்கள் வீட்டில் சண்டை நடக்காமல் இருந்தால் அதுதான் ஆச்சரியம்.
<laughs> அதுவும் சரிதான், என்னைக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்திருக்கீங்க.
என்னடி ஆச்சு, காலேஜெலாம் நல்லா போணுச்சா இன்னைக்கு? என்னடி இன்னைக்கு நான் இல்லாமல் கொஞ்சம் போர் அடிச்சிச்சா? அனு வந்தாளா?
இல்லடி அனு வரல, அவளுக்கு இந்த காலேஜ் பிடிக்கலையா, அவள் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாளாம். கார்த்திகா தான் இங்கே வந்திருந்தா.
ஐயோ அந்த அலப்பியா? அவள் அன்னைக்கே சொன்னாடி இந்த காலேஜ் தான் வருவேன்னு, ஆனால் வரமாட்டான்னு நினச்சேன்.
அவளும் இந்த காலேஜில் தாண்டி சேர்ந்துருக்கா. ஆனால் நான் நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லை, வேற டிபார்ட்மெண்ட்.
அப்பாடா தப்பிச்சோண்டி.
ஏய் நாளைக்கு ஃபஸ்ட் இயர் பசங்களுக்கெல்லாம் welcome ஃபங்க்ஷனா, நம்ம பிள்ளைங்க எல்லாரும் சாரி கட்டுறாங்களாம், நம்மளை சாரி கட்டிட்டு வர சொன்னாங்க.
என்னது சாரியா? ஏய் எனக்கு சாரியே கட்ட தெரியாதுடி.
எனக்கு மட்டும் இப்போ saree கட்ட தெரியும் பாரு.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
அதான் நீ saree கட்டுறியா இல்லை சுடி போடுறியான்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
நம்மளாலலாம் saree கட்ட முடியாதுடி, நான் சுடிதாரில் தான் வருவேன்.
என்ன இவ பொசுக்குன்னு saree இல்லை சுடிதாரில் தான் வருவேன்னு சொல்லிட்டா?
ஏய் என்னடி ஆச்சு, என்னமோ யோசிச்சுட்டே இருக்க?
இல்லடி, அவங்க என்னை சாரியில் தான் வரணும்னு சொன்னாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ கட்டிட்டு வாடி, அதனால என்ன?
அடி போடி, நான் மட்டுமா சாரி? முடியவே முடியாது. நீ கட்டிட்டு வந்தால் தான் நான் கட்டிட்டு வருவேன். நான் இல்லைன்னா சுடிதாரில் தான் வருவேன்.
ஏய் அதான் அந்த அண்ணன் கேட்குறாங்கன்னு சொல்கிறல்ல, அப்புறம் என்ன, அந்த அண்ணனுக்காகவாவது கட்டிட்டு போ, பாவம் தானே அந்த அண்ணன்.
ஏய் நான் மட்டும் எப்படி கட்டிட்டு போகிறது? எனக்கு கம்பெனிக்கு ஆள் வேணும்ல. நீ கட்டிட்டு வா, ஒரே மாதிரி கலரில் கட்டிட்டு போவோம்.
நானுமா? எனக்கு saree கட்ட தெரியாதுடி. ஆஃப் சாரியே எங்கள் அம்மா தான் கட்டி விடுவாங்க, saree எப்படி?
ஏய் ஆஃப் சாரி எப்படி அத்தைகிட்ட கட்டிக்கிறியோ அதே மாதிரி அத்தைக்கிட்டே கேட்டு saree கட்டிட்டு வாடி.
சரி சோமி, என்னால் முடிஞ்சாதான் நான் கட்டிட்டு வருவேன், ஓகேவா?
சரிடி, உன்னால் கட்ட முடிஞ்சா கட்டிட்டு வா, சரியா? நான் நாளைக்கு காலைல பார்க்குறேன், பாய்.
ம் சரிடி, போயிட்டு வா, பாய். என்ன இவ பாட்டுக்கு வந்து saree கட்டிட்டு வான்னு சொல்கிறா? ஐயோ வேண்டவே வேண்டாம்பா, சாரியெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. நான் சுடியில் தான் போவேன்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.